சும்மா இருடா, அண்ணன் ராத்திரி பூரா ரொம்ப கவலையா இருந்தாரு, தூங்கவே இல்லை, அதுக்கு தான் அரைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அண்ணனோட கவலைக்கும் நீ அம்மி அரைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கே, எங்க ஊர்ல இந்த காய் எடுத்து இவ்வளோண்டு பால்ல போட்டு கொடுத்தா சின்ன பிள்ளை எல்லாம் தூங்கிரும். அண்ணனுக்கு இவ்வளவு போட்டிருக்கேன், நிம்மதியா தூங்கிடுவாரு. ஏய் எழுந்திரி, யார்ட்டையும் சொல்லாத.
அண்ணனுக்கு நீ நல்லது பண்ணும்போது நான் தெருவெல்லாமா சொல்லுவேன். வா
சரி நட.
டேய், ஆபீஸ் நேரமால இனிமே நான் ஆபீஸ் போக மாட்டேன். என்னாச்சு? சூர்யா வினோத்தோட போன்ல சிரிச்சு சிரிச்சு பேசுறாடா. அதான் எனக்கு ஆபீஸ் போறதை பிடிக்கல.
அண்ணே சாப்பிடுங்கண்ணே.
வேண்டாம். டேய், என்னடா இது
ஏய் இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது, அண்ணன் தான் சாப்பிடணும்.
சொல்றாங்க?
அண்ணே சாப்பிடுங்கண்ணே, கவலையெல்லாம் மறந்து சாப்பிடுங்கண்ணே.
சாப்பிடு சாப்பிடு.
குடிச்சிருப்பா.
டேய், என்னங்கடா?
அது ஒண்ணும் இல்ல, போனிட்டாவும்.
ஹார்லிக்ஸ் கலந்து கொடுத்தோம்.